வணக்கம். பிஸ்னஸ் வெற்றியின் இரகசியம். அது ஒரு மிகப்பெரிய அலுவலகம். முதலாளி எதர்ச்சியாக கேமராவில் ஒரு நபரை பார்க்கிறார். உதவியாளரை அழைத்து யார் இந்த பையன், ஏன் உட்கார்ந்திருக்கிறார் என கேட்கிறார். அவர் உங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு ஒரு மாதமாக தினமும் வந்து கொண்டிருக்கிறார் என்றார் உதவியாளர். அப்படியா, அடுத்த வாரம் திங்கள் காலை ஒன்பது முதல் ஒன்பது பதினைந்து வரை கால் மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கூறிவிடுங்கள் என்றார். அந்த முதலாளிக்கு ஒவ்வொரு நொடியும் பணம், நேரத்தை வீணாக்க மாட்டார். அந்த இளைஞனுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் தெரிவிக்கப்பட்டது. கொடுத்தது கால் மணி நேரம். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதுவே எனக்கு அதிகமான நேரம் என்ற இளைஞனை ஆச்சரியமாக பார்த்தனர். குறிப்பிட்ட அந்த நாளும் வந்தது. காலை எட்டு முப்பதுக்கு அந்த இளைஞன் உள்ளே இருந்தான். ஒன்பது மணிக்கு அனுமதிக்கப்படுகிறான். இளைஞன் குட் மார்னிங் என்று சொல்கிறான். முதலாளி, மார்னிங், என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தாய், உடனே சொல், எனக்கு நேரமில்லை என்கிறார். இளைஞன், ஒரு பிஸ்னஸ் விஷயமாக உங்களிடம் பேச வேண்டும் என்கிறான். முதலாளி, என்ன பிஸ்னஸ் என்று கேட்கிறார். இளைஞன், நீங்கள் உப்பு விற்க வேண்டும் என்று சொல்கிறான். முதலாளி, தம்பி, என்னை பார்த்தால் உனக்கு எப்படி இருக்கிறது? எவ்வளவு பெரிய தொழில்களை செய்து கொண்டுள்ளேன், என்னை உப்பு விற்க சொல்லும் அளவு அது பெரிய பொருளா என்கிறார். இளைஞன், சார், உப்பு சிறிய பொருள்தான், ஆனால் தினமும் பயன்படக்கூடியது. அது இல்லாமல் நீங்களோ நானோ உண்ணவே முடியாது. தினமும் பயன், அடிக்கடி வாங்கப்படக்கூடியது. நமக்கு இவ்வளவுக்கு உப்பு கிடைக்கிறது, நாம் இவ்வளவுக்கு விற்கலாம். உங்கள் பிராண்ட் என்றால் மக்கள் நம்பிக்கையோடு வாங்குவார்கள். அதனால்தான் வேறு எங்கும் போகாமல் இங்கு வந்தேன் என்றான். முதலாளி இரண்டு நிமிடம் யோசிக்கிறார். பின் இளைஞனிடம், சரி வெளியே போ, கான்ட்ராக்டில் சைன் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பெற்றுக்கொள், நாளை மறுநாள் முதல் நம் உப்பு வெளிவர வேண்டும் என்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் எப்படி கால் மணி நேரத்தில் முடிந்தது பாருங்கள். இரண்டு நிமிட நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை, அதன் லாபத்தை அந்த முதலாளியால் யுகிக்க முடிந்திருக்கிறது. அதுதான் வெற்றியின் ரகசியம். எந்த ஒரு முடிவையும் உடனே காலம் தாழ்த்தாமல் எடுப்பது. ஒரு வேளை அந்த இளைஞனின் வார்த்தையை நிராகரித்திருந்தால் அவன் வேறு நிறுவனத்தை நாடியிருப்பான். வாய்ப்பு ஒருமுறை நம்மை தேடி வரும். அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதில்தான் நம் வெற்றி அடங்கியிருக்கிறது. புரிந்தவர்களுக்கு இது பாடம், புரியாதவர்களுக்கு இது வெறும் கதை. புரிந்தவர்கள் வெற்றி பெறுங்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.